அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்ப்போம். இது குரூப் ஃபோரில் வந்து கேட்டாங்க. என்ன பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் ஆய்வுக் குழுக்கள் தான் கேட்டாங்க. ஸோ நம்ம இது வந்து ஷார்ட்கட்டோட பார்ப்போம் வாங்க. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் புள்ளியியல் தொடர்பான குழுனா புள்ளியியல். ஸோ ஏரியாவில் வந்து பெரும் புள்ளி, ஸோ ரவுடி, ஸோ ரா ரா. ஓகேங்களா? புள்ளியில் பெரும் புள்ளி ரவுடின்னு ஞாபகம் வச்சுங்க. பஞ்சாயத்து புள்ளியியல் தொடர்பான குழு பார்த்தீங்கன்னா விஆர் ராவ். ஓகேங்களா? விஆர் ராவ் புள்ளியியல் விஆர் ராவ். ஓகேங்களா? அடுத்து பஞ்சாயத்து பஞ்சுன்னு இருக்கும். ஸோ ஷார்ட்கட். ஓகேங்களா? பஞ்சாயத்து மற்றும் கூட்டுறவு நிறுவனத்தின் செயற்குழு. பஞ்சாயத்து கூட்டுறவு செயற்குழுனா கூட்டமாக இருக்கிறாங்க, ஒருத்தர் மிஸ் ஆயிட்டாங்க. கூட்டமாக இருக்கிறாங்க, ஒருத்தர் மிஸ் ஆகிட்டாங்க, கூட்டுறவு. ஸோ எஸ்டி மிஸ்ரா. ஓகேங்களா? அடுத்து பஞ்சாயத்து ராஜ் நிர்வாகத்தின் மீதான ஆய்வுக்குழு. ஸோ நிர்வாகம். ஸோ நிர்வாகம் வந்து யார் பார்ப்பாங்க? வி ஈஸ்வரன். ஸோ கடவுள். ஸோ அந்த மாதிரி நான் வச்சு நிர்வாகம், ஃபுல் நிர்வாகம் கடவுள் தான். ஸோ அவர் பேர் வி ஈஸ்வரன். நிர்வாகத்தின் குழு மீதான வி வி ஈஸ்வரன். ஓகேங்களா? அடுத்து நியாய பஞ்சாயத்து மீதான ஆய்வுக்குழு. நியாயமாக பஞ்ச பஞ்சாயத்து பண்ணுவார் ராஜா. ஸோ அந்த மாதிரி ஜிஆர் ராஜகோபால், நியாய பஞ்சாயத்து மீதான ஆய்வுக்குழு. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் இயக்கத்தில் கிராம சபை நிலைக்கான ஆய்வுக்குழு. நிலை. ஸோ நிலையாக இருந்தோம்னா திவால் ஆக மாட்டோம், ஆர் ஆர் திவாகர். ஸோ நிலையாக இருந்தால் திவால் ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? அடுத்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளின் கணக்கு மற்றும் தணிக்கை மீதான ஆய்வு ராமகிருஷ்ண ஐயா. கணக்கு யார் பார்ப்பாரு? கிருஷ்ணர் தானே. ஸோ கடவுள் பார்ப்பார் பற்றிலாம். அந்த மாதிரி கணக்கு மற்றும் தணிக்கை எம் ராமகிருஷ்ண ஐயா. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் நிதி தேர்தல் ரெண்டு சந்தானம். ஸோ தேர்தல் நடத்தணும், அதுக்கு நிதி தேவை. ஸோ சந்தா கொடுங்க மாதம் மாதம், சந்தா சந்தானம். தேர்தல் நிதி வந்து சந்தானம். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையம் தொடர்பான குழுனா ஜி ராமச்சந்திரன். பயிற்சி மையம்னா ராமச்சந்திரன், பயிற்சி ராமச்சந்திரன் ரெண்டு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான குழு தயா சௌபி. தயா சௌபி. ஸோ இது டிஃப்ரெண்ட் நேம். சமூக மேம்பாட்டுக்கான குழு தயா சௌபி. ஓகேங்களா? அடுத்து சமூக மேம்பாட்டு மற்றும் பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட ஐந்தாண்டுக்கான திட்டம் ராமகிருஷ்ணய்யா. ஐந்தாண்டுக்கான திட்டம் ராமகிருஷ்ணய்யா. இதுக்கும் அப்புறம் பஞ்சாயத்து அமைப்பின் கணக்கு தணிக்கைக்கும் ராமகிருஷ்ணய்யா தான். ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் ஃபோரில் வந்து எந்த கொஸ்டின் கேட்டாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ சந்தானம் அந்த தேர்தல் நினைக்கிறேன், தேர்தல் குழுவும் கேட்டாங்க. அப்புறம் சந்தானம் கேட்டிருந்தாங்க, அப்புறம் ராவ் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில். ஸோ குரூப் டூவில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tamilan Tnpsc சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.